இப்போ நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு 5.22. கொஷின் பாருங்கள். 4x square plus 336y square plus 40x minus 288y plus 532 equal 0 என்ற கூம்பு வளைவின் குவியங்கள், முனைகள் மற்றும் அதன் நெட்டச்சு குற்றச்சு நீளங்களை காண்க. ஒரு சமன்பாடை கொடுத்துட்டு இதுக்கான குவியம், முனை, நெட்டச்சு, குற்றச்சு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ இந்த சமன்பாடு சுருக்கும் போது ஃபார்முலா போய் நமக்கு கிடச்சிருமா? வாங்க பார்க்கலாம். பார்க்க எடுத்துக்காட்டு 5.22. இப்போ கொஷின் எடுத்து எழுதியாச்சு. இப்போது இது எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் தனியாகவும் ஒய் ஸ்கொயர் ஒய் தனியாக பிரித்து எழுதிக்கலாமா? பிரித்து எழுதும்போது பாருங்கள், 4 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 40x ஒரு டேர்மாகவும் ப்ளஸ் 36 ஒய் ஸ்கொயர் மைனஸ் 288 ஒய் ஒரு டேர்மாகவும் ப்ளஸ் 532 ஒன்றாகவும் வருமா? இப்போ இந்த டேர்ம் வந்து காமன் என்ன வெளியே எடுக்கலாம்? 4 வெளியே எடுக்கலாமா? 4 இன்ட்டு புள்ளினாக்கும் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 10 எக்ஸ்னு இருக்குமா? 4 இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ், 4 X square, 4 into 10 40 x. சரிங்களா? ப்ளஸ் இப்போ இது வந்து காமன் எடுக்கலாம். 36 வெளியே எடுத்துடலாமா? 36 வெளியே எடுத்தால் உள்ள ஒய் ஸ்கொயர், இங்கே வர்ற மைனஸ் 8 ஒய் வருமா? 36 into y square 36 y square minus 8 into 36 288 இந்த ஒய். சரிங்களா? இங்கே ப்ளஸ்ஸாக இருக்கிற 532 ஈக்குவலுக்கு அந்த பக்கம் போச்சுன்னா மைனஸாக மாறுமா? மைனஸ் 532. சரிங்களா? இப்போ இது ஏ ப்ளஸ் பி ஃபார்மேட்டில் இருக்குது. ஆனால் நமக்கு வந்து இங்கே ஏ இருக்குது, இங்கே 2ab இருக்குது. அப்போ பி என்னன்றது தெரியணும். அப்போது இங்கே இருக்க நம்பரில் பாதி என்ன? 5. 5 ஸ்கொயர் பண்ணால் 5 ஸ்கொயரா 25. இங்கே அப்போ ஒரு 25ஆல் கூட்டி ஒரு 25ஆல் கழிக்கலாமா? இப்போ 4 into x square plus 10x plus 25 minus 25, இது ஒரு டேர்ம். ப்ளஸ் 36 இன்ட்டு இது ஏ மைனஸ் பி ஃபார்மேட்டில் இருக்குது. அப்போ y square minus 8y, இங்கே பி நமக்கு தெரியணும். அப்போ இதில் பாதி என்ன? 4. இப்போ 4 ஈக்குவல் 4 ஸ்கொயர் பண்ணால் 4 ஸ்கொயர் எழுதலாமா? 4 4 16. அப்போ ஒரு 16ஆல் கூட்டுறோம், ஒரு 16ஆல் கழிக்கிறோம். ஈக்குவல் மைனஸ் 532. சரிங்களா? இப்போது நமக்கு ஏ ப்ளஸ் பி இந்த form a plus b whole square equal a square plus b square plus 2ab, இந்த டேர்ம் மட்டும். அப்போது எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 10, 10x plus 25 இருக்கிறத வந்து எப்படி மாற்றலான்னா x plus 5 whole square மாற்றலாமா? அப்போ மாற்றும் போது எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 5 ஸ்கொயர்னு 25 ப்ளஸ் 2 இன்ட்டு 5 இன்ட்டு எக்ஸ்னு இருக்குமா? அப்போ 10. அப்போ இந்த டைம் இப்படி எழுதுனா 4 இன்ட்டு இங்கே என்ன இருக்கும்? X plus 5 whole square plus sorry minus, இங்கே மைனஸ் 25 மட்டும் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மைனஸ் 25 கூட இந்த 4, இந்த 4 இதுக்கும் வரணும் பெருக்கணும், இது கூடயும் பெருக்கணும். மைனஸ் 4 இன்ட்டு 25 ப்ளஸ் 36. இப்போ இது ஏ மைனஸ் பி ஃபார்மேட்டில் இருக்கா? இப்போ ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயர்னும் போது a square plus b square minus 2ab அந்த ஃபார்மில் இது இருக்குது. அப்போது இதை வந்து மாற்றி எழுதும்போது எப்படி எழுதலாம்னா பாருங்க, y minus 4 whole square எழுதலாமா? இது பிரித்து எழுதும் போது ஒய் ஸ்கொயர் ப்ளஸ் 4 ஸ்கொயர், 4 ஸ்கொயர்னால் 16 மைனஸ் 2 இன்ட்டு ஏ இன்ட்டு பின்னும் போது 2 இன்ட்டு ஒய் இன்ட்டு 4 வருமா? 2 இன்ட்டு 4 8 ஒய். அந்த ஃபார்மேட்டில் இருக்குதா? மாற்றி எழுதுனா இப்படி வருமா? ஒய் மைனஸ் 4 ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 36, இந்த 16 கூட பெருக்கணும். இப்போ 36 இன்ட்டு 16 ஈக்குவல் மைனஸ் 532. சரிங்களா? இப்போது இந்த 4 into x plus 5 whole square அப்படி இருக்கட்டும். இந்த மைனஸ் 4 இன்ட்டு 25 100 ப்ளஸ் 36 இன்ட்டு ஒய் மைனஸ் 4 whole square minus 36 into 16 576 equal minus 532. இப்போது கெழுவெல்லாம் வந்து ஒரு பக்கமாக கொண்டு போயிடலாமா? அப்போ இங்கே என்ன வரும்? 4 into x plus 5 whole square plus 36 into y minus 4 whole square equal minus 532 minus 100 plus 100ஆமா? Plus 100 minus 517 plus 576ன்னு வருமா? அப்போது இந்த 4x plus 5 whole square plus 36 into y minus 4 whole square equal இப்போ மைனஸ் 532 ப்ளஸ் 676 கழிக்கலாமா? கழிச்சா நமக்கு என்ன கிடைக்கும்? 144ன்னு வருமா?
இப்போ கழிக்கும் என்ன வரும்? 144. இங்கே நமக்கு 1 1. இப்போ என்ன பண்ணலாம்? 144ஆல் ரெண்டு பக்கம் வகுக்கலாமா? அப்படி வகுக்கும் போது பாருங்கள், 4 into x plus 5 whole square divide by 144 plus 36 into y minus 4 whole square divide by 144 equal 144 divide by 144. இப்போ இது கேன்சல் ஆச்சுன்னா நமக்கு 1 கிடைக்குமா? இப்போது இது இப்போ கேன்சல் பண்ணால் ஒரு நாங்க நாங்க மூணு நாங்க 12, மீதி 2, ஆறு நாங்க 36. அது இப்போ ஒரு 36 36, இது கேன்சல் பண்ணால் நமக்கு 4 36 144. எடுத்து எழுதும்போது x plus 5 whole square divide by 36 plus y minus 4 whole square divide by 4 equal 1 வருமா? இப்போ இது x square plus y square. அப்போ இது ஏ ஸ்கொயர், இது பி ஸ்கொயர். சரிங்களா? இப்போ ஏ ஸ்கொயர் பி ஸ்கொயர் வச்சு ஏபினோட வேல்யூ கண்டுபிடிக்கலாமா? அப்போ ஏ ஸ்கொயர் ஈக்குவல் 36. நமக்கு ஏ மட்டும் தான் வேணும். இப்போ இந்த இங்கே ஸ்கொயராக கருத்து பக்கம் வந்துச்சுன்னா ரூட்டாக மாறுமா? ரூட் 36. 36க்கு ரூட் போடும்போது 6 இன்ட்டு 6 36. இதுலேருந்து வெளியே வந்துச்சுன்னா ஒரு 6 மட்டும் வரும். இப்போ ஏனோட வேல்யூ 6. சரிங்களா? அடுத்து பாருங்க, பி ஸ்கொயர் ஈக்குவல் 4. பி மட்டும்தான் வேணும். இப்போ ஸ்கொயர் வந்து கொஞ்சம் ரூட்டாக மாறுமா? ரூட் 4ன்னு வரும். 4க்கு ரூட் போடும்போது 2 இன்ட்டு 2. இப்போ வெளியே எடுத்து 2 மட்டும் வருமா? இது பினோட வேல்யூ. சரிங்களா? இப்போ நமக்கு நெட் அச்சு எக்ஸ் அச்சு கேட்டிருக்காங்களா? ஐ மீன் இந்த இடத்துல பாருங்கள், எந்த அச்சு வருதுன்னா நெட் அச்சு பார்த்தீங்கன்னா எக்ஸ் வருது. சரிங்களா? முன்னாடி இப்போது இது இப்போ பெருசு எக்ஸ்ன்னும் போது நெட் அச்சு எக்ஸ் அச்சு எக்ஸ் அச்சுக்கு இணையாக நீள்வட்டமா? நீள்வட்டம். சரிங்களா? இந்த இடத்துல பாருங்கள், சி கண்டுபிடிக்கல பாருங்கள், சி கண்டுபிடிச்சிடலாம். இப்போ சி கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா நமக்கு தெரியும். C square equal A minus B ஸ்கொயரா? அப்போது சி மட்டும் தான் வேணும். ஸ்கொயர் இந்த பக்கம் பிடிச்சா ரூட்டாக மாறுமா? Root A square minus B square. A square value தெரியும். ஏ ஸ்கொயர் வந்து 36 மைனஸ் பி ஸ்கொயர் வந்து 4 ஈக்குவல் கழிக்கும் போது 32ன்னு வருமா? ப்ளஸ் ஆர் மைனஸ் 32. சரிங்களா?
அப்போ ப்ளஸ் ஆர் மைனஸ்னும் போது 32க்கு ரூட் போடுங்கன்னா ரெண்டால் போடலாம். ஒரு ரெண்டு ரெண்டு, மீதி ஒன்று, ஆறு ரெண்டு 12, ரெண்டால் போட்டால் எட்டு ரெண்டு 16, ரெண்டால் போட்டால் ரெண்டு ரெண்டு மீன் ஆறு ரெண்டு எட்டு. மறுபடி பாருங்கள், ரெண்டு ரெண்டு நாலு, ஒரு ரெண்டு ரெண்டு. இப்போ ரூட் போட்டோங்கன்னா அஞ்சு ரெண்டு, ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு, அஞ்சு ரெண்டு வருதா? அப்போ இதில் இந்த ரெண்டு ரெண்டு காமனாக இருக்குது, வெளியே எடுத்துடலாம். இப்போது ரூட்டில் ஒரு ரெண்டு மட்டும் வரும். இப்போ எப்படி வரும்? C equal plus or minus இங்கே ரெண்டு இன்ட்டு ரெண்டுன்னுமோ நாலா, நாலு, ரூட்குள்ளே ஒரு ரெண்டு மட்டும் வரும். இது சீனோட வேல்யூ. சரிங்களா? இதை வச்சு இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், மையம் கண்டுபிடிக்கலாமா? மையம் நமக்கு தெரியும். ஹச் கமா கே ஈக்குவல் இதில் பாருங்கள், ஹச் கமா கே, ஹச் கமா கேன்னும் போது இந்த இடத்துல பாருங்கள், எக்ஸ் ப்ளஸ் 5 ஈக்குவல் இங்கே என்ன வந்திருக்கு? நம்ம இந்த புள்ளி பார்த்தீங்கன்னா எக்ஸ் ப்ளஸ் 5 ஹோல் ஸ்கொயர் இருக்கா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன ஒரு ஃபார்முலா படி எக்ஸ் மைனஸ் இன்ட்டு மைனஸ் 5னு வருமா? ஏன்னா நமக்கு எக்ஸ் மைனஸ் ஹச் தான் ஃபார்முலா. அப்போ இங்கே ப்ளஸ் ஆகுதுன்னா மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். அப்போ இதுக்கு முன்னே என்ன வந்திருக்கும்? ஹச் மைனஸ் 5. சரிங்களா? கமா கே பாருங்கள், பக்கம் பாருங்கள், ஒய் மைனஸ் 4 ஹோல் ஸ்கொயர் இருக்கா? அப்போது இந்த இடத்துல பாருங்கள், ஒய் மைனஸ் ஃபார்முலா படியே ஒய் மைனஸ் கே தான். இப்போது கேயோட வேல்யூ ப்ளஸ் 4. சரிங்களா? இது மையம். அடுத்து பாருங்கள், குவியம் H plus or minus C comma K equal H பாருங்கள் மைனஸ் 5 ப்ளஸ் ஆர் மைனஸ் சி பார்த்தீங்கன்னா 4 இன்ட்டு ரூட் 2 கமா கே பாருங்கள் 4. அப்போது இது பிரித்து எழுதலாமா? பிரித்து எழுதும்போது எப்படி வரும்? மைனஸ் 5 ப்ளஸ் 4 ரூட் 2 கமா 4 மற்றும் மைனஸ் 5 மைனஸ் இங்கே ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்குது, ப்ளஸ் 1 மைனஸ் 1 4 ரூட் 2 கமா 4. சரிங்களா? இப்போ குவியமா? அடுத்து பாருங்க, குவியம் முடிச்சாச்சு. முனை முனை அப்படின்னும் போது அதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். H plus or minus A comma கேவா ஈக்குவல் ஹச் மைனஸ் 5 ப்ளஸ் ஆர் மைனஸ் ஏ பார்த்தீங்கன்னா 6 கமா கே பாருங்கள் 4. இப்போ பிரித்து எழுதிக்கலாமா? பிரித்து எழுதும் போது மைனஸ் 5 ப்ளஸ் 6 கமா 4 மற்றும் மைனஸ் 5 மைனஸ் 6 கமா 4 ரெண்டு வருதா? இப்போ அடுத்து பாருங்க, மைனஸ் 5 ப்ளஸ் 6 கழிச்சா 1 கமா 4 மற்றும் மைனஸ் 5 மைனஸ் 6 குறி ஒரே மாதிரி தான் கூட்டிக்கலாமா? மைனஸ் 11 கமா 4. முனை ரெண்டு புள்ளி எடுத்து எழுதியாச்சா? அடுத்து பாருங்கள், நெட்டச்சோட நீளம் குறுக்கு குற்றச்சோட நீளம். அப்போது நெட்டச்சின் ஃபஸ்ட் நீளம், நெட்டச்சின் நீளம் அதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். 2a equal 2 into ஏனோட value 6, அப்போ 6 12. அப்போ நெட்டச்சியோட நீளம் பார்த்தீங்கன்னா 12 அலகுகள். அடுத்து பாருங்கள், குற்றச்சின் நீளம். இப்போ குற்றச்சின் நீளம் பண்ணும்போது இதுக்கு 2 பின்னு எடுப்போம். 2 இன்ட்டு பினோட வேல்யூ 2, 2 2 4. அப்போ குற்றச்சின் நீளம் 4 அலகுகள். சரிங்களா?